ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. செக்கை வந்து ஓப்பன் பண்ணதை நினச்சி ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. முத்துவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நீ என்னை எனக்கு பணம் கொடுத்தல, அந்த பணத்தையும் நான் இந்த அக்கௌண்ட்டில் தான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். உனக்கு எப்போ வேணுமோ நீ எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, வருஷத்துக்கு இருபது லட்ச இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே அக்கௌண்ட்டுக்கு வந்தால் அவங்க வந்து ஜிஎஸ்டி வரி கட்டணுமா, அதனால் அந்த ஜிஎஸ்டி நம்பரும் நான் வாங்க போகிறேன். நீ நீ பெருசாக வரப்போகிற மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா எனக்கு இதெல்லாம் நடந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லி கண் கலங்குறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உங்களோட வளர்ச்சியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முதல்ல மாமா உங்களுக்கு நான் செக் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு எந்த உதவியுமே பண்ணலையேம்மா, நீ எதுக்காக எனக்கு தர அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ரவி ஸ்ருதிக்கு நம்ம செக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. உடனே மனோஜ் வந்து அது ஃபில் பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி கேட்குறாங்க. உடனே மீனா வந்துட்டு நான் அந்த அளவுக்கு படிக்காதவெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செக்கை வந்து ஃபில் பண்ணிவிட்டு ரவிக்கு ஸ்ருதிக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் சேர்ந்து கொடுக்குறாங்க. இதை நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரோகிணியும் மனோஜும் செமையாக கடுப்பாகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விஜயா வந்து ரொம்பவே டென்ஷன் தாங்க முடியாமல் அங்கேருந்து எழுந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனாவும் முத்துவும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரி லாட்டஸ் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.